நடிகர் ராஜ்கிரனோட வளர்ப்பு மகளான பிரியா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சின்னத்திரை நடிகரான முனிஷ் ராஜாவை வீட்டை விட்டு எதிர்த்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் அந்த நேரத்தில் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனால் இப்போ பிரியா தான் முனிஷ் ராஜாவை பிரிஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ராஜ்கிரண் கிட்ட மன்னிப்பு கேட்டபடியும் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் பிரியா எதனால் முனிஷ் ராஜாவை பிரிந்தாங்க அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாகவே எழுந்துட்டு வந்த நிலையில் இது குறித்து முனிஷ் ராஜா பார்த்தீங்கன்னா பிரபல பத்திரிகை ஒன்றுக்கு ஒரு சில தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அது குறித்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமான கருத்துக்களை வந்துட்டு பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ அது குறித்து தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முனிஷ் ராஜாவை பொறுத்தவரை இவர் சன் டிவி நாதஸ்வரம் சீரியல் மூலியமாக அறிமுகமானார். சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ரோல் அதில் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருந்தார். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரனோட வளர்ப்பு மகள் பிரியாவை வந்துட்டு காதலித்து ரெண்டு வீட்டாருடைய எதிர்ப்பையும் மீறி பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா இவங்க திருமணம் பண்ணிக்கிட்ட செய்தியை வீடியோவாக வெளியிட்டிருந்த நிலையிலையும் அது ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த நிலையில தான் நடிகர் Rajkiran பார்த்தீங்கன்னா பிரியா என்னுடைய மகளே கிடையாது, அவங்க என்னுடைய வளர்ப்பு மகள் தான். ஆனால் என்னுடைய வளர்ப்பு மகள் பிரியாவை அந்த சீரியல் நடிகர் திருமணம் செஞ்சது நகைக்காகவும் பணத்துக்காகவும் தான். இனி எந்த இடத்துலையும் அந்த சீரியல் நடிகர் என்னுடைய பெயரை யூஸ் பண்ணக்கூடாது இந்த மாதிரியா ஒரு மிகப்பெரிய பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருந்தாரு. அது குறித்து முனிஷ் ராஜா, நான் உண்மையாக பிரியாவை காதலிச்சேன், அதனால தான் இவ்வளோ போராட்டங்களுக்கு அப்புறமும் பிரியாவை நான் திருமணம் செஞ்சுருக்கேன், இவங்க முன்னாடி நாங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுவோம் இந்த மாதிரியா சொல்லியிருந்தார். அதே போல் தன்னுடைய மனைவிக்காக தான் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதாகவும் விரைவிலேயே அவங்களுக்கு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கறதா கூட பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பேசியிருந்தார். அதுக்கப்புறமா ஒரு சில மாதங்களாக இவங்களுடைய பிரச்சனை பெரிய அளவில் இல்லாமல் இருந்த நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரியாவோட அம்மாவும், அதாவது ராஜ்கிரனோட மனைவி பார்த்தீங்கன்னா போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அப்போது பிரியா தரப்பில் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த நிலையில தான் என்னுடைய அம்மா நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதே என்னை கூட்டிக்கிட்டு Rajkiran சாரோட வாழ ஆரம்பித்தாங்க. அப்போது என்னுடைய தந்தை எனக்கு போட்டிருந்த நகைகளையும் அவங்க தான் வச்சுருந்தாங்க. இப்போது அவர் என்னை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. ஆனால் எனக்கு என்னுடைய தந்தை தந்த நகைகள் வேணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. அப்போது காவல்துறை தரப்புலேருந்து ரெண்டு தரப்பினர்களுமே ஒருத்தங்களை ஒருத்தங்க விமர்சிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா அறிவுரை சொல்லி அனுப்பி வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்த நிலையில் நேற்று திடீர்னு பிரியா வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க.
அதில் தான் முனீஸ்வரனை பிரிஞ்சிட்டேன், அதுவும் சில மாதங்களுக்கு முன்னாடியாகவே எங்கள் ரெண்டு பேருக்குமே பிரிவு ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறமா நான் கஷ்டத்தில் இருக்கும்போது என்னுடைய வளர்ப்பு தந்தை தான் எனக்கு சில உதவிகளை செஞ்சுருக்கிறாரு. நான் என்னுடைய திருமணத்தால் என்னுடைய வளர்ப்பு தந்தையை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க டாடி, இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருந்தாங்க. இது இணையத்தில் அதிகமாக பரவிட்டு வந்த நிலையில் இது குறித்து முனிஸ் ராஜா கிட்ட பிரபல பத்திரிகையிலிருந்து பேசியிருக்கிறாங்க. அப்போது முனிஸ் ராஜா பார்த்தீங்கன்னா இது ராஜ்கிரனோட வேலை தான், எதையும் இப்போ சொல்கிறதுக்கு இல்லை, நடக்கிறது நடக்கட்டும், இந்த மாதிரியா எமோஷ்னலாக பேசியிருந்தாராம். இது குறித்து அந்த பத்திரிகையில் செய்தி வந்ததும் இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் இது குறித்து கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள்.